ஓம் சாந்தி. ஸ்ரீ பாபா நினைவிருக்கின்றதா? அவ்யக்த மகா வாக்கியம் 31/3/2024. அவ்யக்த முரளி 18 ஜனவரி அன்னைக்கு பாபா சொன்ன வாணியை கேட்கலாம். தலைப்பு: वर्तमान समय के प्रमाण वैराग्य वृत्ति को एमर्ज कर சாதனா கா வாயுமண்டல் பனாओ. நிகழ்கால நேரத்தில் நேரத்தின்படி வைராகிய விருத்தியை உங்களுக்குள் வெளிப்படுத்தி சாதனையின் வாயுமண்டலத்தை பரப்புங்கள். சாதனை யோகத்தினுடைய வாயுமண்டலத்தை பரப்புங்க. आज स्नेह के सागर बाप दादा अपने अति स्नेही बच्चों से मिल रहे हैं. இன்று அன்பு கடல் பாப்தாதா தனது அன்பான குழந்தைங்களை சந்திச்சிட்டு இருக்கார். ஆஜ் கே தின் விசேஷ ஸ்னேக் கா தின். இன்றைய நாள் ஸ்பெஷலா அன்பிற்கான தினம். அமிர்த வேலை से लेकर चारों ओर के बच्चे स्नेह की लहरों में लहरा रहे. அமிர்த வேலையிலிருந்து நாலாபுறமும் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொருவருமே அன்பின் அலைகளால விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹரேக் பச்சைக்கு தில் கா ஸ்னேக் திலாராம் பாப் கே பாஸ் பஹூஞ்ச் கயா. ஒவ்வொரு குழந்தைங்களுடைய உள் அன்பு என்பது திலாராம் பாபாவிடம் சென்றடைந்து விட்டது. பாப் தாதா பி சபி பச்சோं का स्नेह का ரெஸ்பான்ஸ் ஸ்னேக ஒரு சமர்த்துப்பன் கா வரதான் தே ரஹே. பாப் தாதாவும் ஒவ்வொரு குழந்தைகளினுடைய அன்புக்கு ரெஸ்பான்ஸ் பண்றார். என்ன ரெஸ்பான்ஸ் பண்றார்? அன்பு மட்டும் இல்லை, சக்திசாலியினுடைய வரதானத்தையும் கொடுத்துட்டு இருக்கார். आज के दिन को बाप दादा यज्ञ की स्थापना में विशेष परिवर्तन का दिन कहते. அந்த 18 ஜனவரி இந்த நாள் இருக்கு இல்லையா, யஜ்ஞத்தினுடைய ஸ்தாபனையில விசேஷமாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக திரும்புது. आज के दिन ब्रह्मा बाप गुप्त रूप में बैकबोन बन अपने बच्चों को साकार रूप में विश्व के मंच पर प्रत्यक्ष किया. அந்த 18 ஜனவரி அன்னைக்கு பிரம்ம பாபா குப்த ரூபத்தில் மறைமுகமாக பேக் போனாக இருந்து ஒவ்வொரு குழந்தைகளையும் சாக்கார ரூபத்தில் உலக நாடக மேடையில் வெளிப்படுத்திய நாள். इसलिए इस दिवस को बच्चों को प्रत्यक्षता का दिन कहा जाता. ஆகவே தான் இன்றைய நாளை குழந்தைகளை வெளிப்படுத்தும் நாள் என்று சொல்லப்படுது. சமர்த் திவஸ் கஹா ஜாத்தா, சக்திமிக்க நாள் என்றும் அழைக்கப்படுது.
Will power தேனே கா திவஸ் கஹா ஜாத்தா. வில் பவரை கொடுக்கக்கூடிய தினம் என்றும் அழைக்கப்படுது. பிரம்மா பாப் குப்த ரூப்மே காரிய கராரகா. பிரம்மா பாபா குப்த ரூபத்துல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அழகு நகிஹே, அவர் தனியாலாம் செய்யல. சாத்திஹே சிரஃப் குப்த ரூப்மே கராரகா. குழந்தைங்களோட தான் இருக்காரு, ஆனா எப்படி இருக்காரு கண்ணுக்கு தெரியாது, குப்த ரூபத்துல இருந்து செய்ய வச்சிட்டு இருக்கார். அவ்யக்த திவஸ் பச்சோं के कार्य को தீவிர கதி மே லானை கா திவஸ். இந்த அவ்யக்த நாள் அப்படிங்கிறது குழந்தைகளுடைய காரியத்துல இன்னும் ஃபோர்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அபிபி ஹரேக்கு பச்சைக்கு சத்திரச்சாயா பன் பாலனா கா கர்த்தவிய கர் ரஹே. இப்போ கூட பாபா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் குடை நிழலாக இருந்து குழந்தைகளை வளர்க்கக்கூடிய காரியத்தை செஞ்சிட்ருக்காரு. जैसे माँ बच्चों के लिए छत्र छाया होती है, ऐसे ही अमृत वेले से लेकर ब्रह्मा माँ चारों तरफ के बच्चों की देख रेख देख करती रहती है। எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு குடை நிழலாக இருக்காங்களோ அவ்வாறு அமிர்த வேலையிலிருந்து பிரம்மா தாய் நாலாபுரமும் இருக்கக்கூடிய குழந்தைங்களை அப்படி பார்த்து கவனிச்சிட்டு இருக்கார். साकार में निमित्त बच्चे हैं, लेकिन भाग्य विधाता ब्रह्मा माँ हर बच्चे के भाग्य को देख बच्चों को विशेष शक्ति, हिम्मत, उमंग, उत्साह की पालना करते। முழு உலகத்துக்குமே நிமித்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள், அப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. ஆனா பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய, அப்படிப்பட்ட குழந்தைங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய பிரம்மா தாய் ஒவ்வொரு குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து குழந்தைகளுடைய விசேஷமான சக்தி, குழந்தைகளுக்கு தைரியம், ஊக்கம், உற்சாகத்தால வளர்த்துட்ருக்காரு. ஷிவ் பாப் தோ சாத்துமே he ஹே. சிவ் பாபா எப்போதுமே கூடவே தான் இருக்கார். லேக்கின் விசேஷ் பிரம்மா கா பால்னா கா பார்ட்டுக்கு, ஆனா ஸ்பெஷலா பிரம்மாவினுடைய விசேஷமான பாலனினுடைய பார்ட், வளர்ப்பினுடைய பார்ட்டு தான் இந்த அவ்யக்த நாள். आज के दिन भाग्य विधाता ब्रह्मा हर बच्चे को विशेष स्नेह के रिटर्न में वरदान का भंडारी बांटते हैं। இன்று ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாரா பிரம்ம பாபா, ஒவ்வொரு குழந்தைகளினுடைய விசேஷமான அன்புக்கு ரிட்டன் என்ன கொடுக்குறாருன்னா வரதானத்தினுடைய பண்டார், அதாவது எல்லாத்தையும் பாபா குழந்தைகளுக்கு நிறைச்சிடுறார். जो बच्चा जितना अव्यक्त स्थिति में स्थित हो मिलन मनाते उस हर एक बच्चे को जो वरदान चाहिए वह सहज प्राप्त होता। எந்த குழந்தைகள் ரொம்ப அன்பாக அவ்யக்த ஸ்திதியில இருந்து அவ்யக்த சந்திப்பை செய்கிறாங்களோ அந்த குழந்தைகளுக்கு பாபாவும் ஸ்பெஷலாக வரதானம் என்ன தேவையோ அதை உடனடியாக ஈஸியாக கொடுக்குறார்.
வரதான் கா குலா பண்டார் ஹே, வரதானங்களினுடைய ஒரு குவியல் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. ஜோ சாஹியே ஜித்னா சாஹியே உத்தனா பிராப்த ஹோனே கா சிரேஷ்ட திவஸ். யாருக்கு எவ்வளோ வேணுமோ, எப்படி வேணுமோ, எவ்வளோ வேணுமோ எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். ஸ்னேகா ரிட்டர்ன் ஹோத்தா ஹே, அன்பை திரும்ப பெறக்கூடிய நாள். சஹஜ் வரதான் கி கிஃப்ட், அதாவது அன்புக்கு ரிட்டன் சகஜமாக வரதானத்தை ஒரு பரிசாக பாபா கொடுக்கிறார். கிஃப்ட்டுமே மெஹனத் நை கர்ணி படுத்தி ஹே, பரிசுல எந்த கஷ்டமுமே இருக்காது. சஹஜ் பிராப்தி ஒத்தி ஹே, சகஜமான ஒரு பிராப்தம் கிடைக்குது. கிஃப்ட் மாங்கி நகி ஜாத்தி ஹே, கிஃப்ட்டுங்கிறது கேட்க மாட்டாங்க யாரும். ஸ்வதகி பிராப்த ஒத்தி ஹே, தானாவே கிடைச்சிரும் அது. புருஷார்த்தே வரதான் கே அனுபூதி கி பிராப்தி அலக் சீஜ் ஹே, முயற்சி பண்ணி வரதானத்தினுடைய அனுபவத்தை பிராப்தமாக அடைவது வேற. லேக்கின் ஆஜ் கே தின் பிரம்மா ஸ்னேக் கே ரிட்டன் மே வரதான் தேத்தே. ஆனால் இன்னைக்கு நாளில் ஸ்பெஷலாக பிரம்மா தாய் வரதானத்தை அன்பிற்கு என்ன பண்ணுறாரா, வரதானத்தை ரிட்டனாக நமக்கு கொடுக்குறார். ஆஜ் கே தின் சபி நே சஹஜ் வரதான் பிராப்த கர்னேக்கு அனுபூதிக்கு. இன்னைக்கு எல்லாருமே பாபாவுடைய வரதானத்தை பிராப்தமாக அடைந்த அனுபவமே செஞ்சிருக்காங்க. அபி பி பச்சே சச்சே दिल के स्नेह का रिटर्न वरदान प्राप्त कर सकते हो। वरदान प्राप्त करने का साधन दिल का स्नेह। அந்த வரதானத்தை பிராப்தமாக அடைவதற்கான சாதனம் தில் கா ஸ்னேக், உள் அன்பு இருந்தால் போதும். ஜஹான் தில் கா ஸ்னேக் வஹான் स्नेह ऐसा खजाना जिस खजाने द्वारा बाप दादा द्वारा जो चाहे अविनाशी वरदान प्राप्त कर सकते हो। பாபா சொல்றார், எங்கே உள் அன்பினுடைய சிநேகம் இருக்குதோ, எங்க அன்பு என்ற பொக்கிஷம் இருக்குதோ, அங்கே கஜானா மூலமாக பாப்தாதா மூலமாக எந்த ஒரு அழிவற்ற வரதானம் பிராப்தமாக கிடைக்கணுமோ அந்த கஜானா குழந்தைகளிடம் வந்துவிடுகிறது. ஹரேக்கு பச்சைக்கே பாஸ் ஐனா பாபா கேட்குறார், அன்பினுடைய பொக்கிஷம் ஒவ்வொரு குழந்தைங்கள்ட்ட இருக்குதானே. ஸ்னேகா கஜானா தப்தோ பகுஞ்சே ஹோனா, அன்புங்கிற பொக்கிஷம் உங்கள்கிட்ட இருந்ததுனால தான் நீங்களும் இங்கே வந்து சேர்ந்துருக்கீங்க இல்லையா. ஸ்னேக கீஞ்சுக்கர்லாயா, அன்பு என்ன பண்ணிட்டு உங்களை அப்படியே இழுத்துட்டு வந்துட்டு. ஸ்னேகமே ரேனா போது சகஜ், அன்புல வர்றது ரொம்ப ஈஸி. புருஷாத்கி மெஹனத் நெய் கருப்படுத்தி ஹே, அன்புல எல்லாமே ஈஸி ஆயிடும், கஷ்டமே இருக்காது. ஸ்னேகா அனுபவ் ஹர் ஆத்மாக்கோ ஹோத்தா he ஹே, பாபா எனக்கு அன்பு கொடுக்குறாருங்கிற இந்த அனுபவத்தை ஒவ்வொரு ஆத்மாவுமே ஸ்பெஷலாக செய்கிறோம்.
अब बाप कहते हैं स्नेह का स्वरूप साकार में எமர்ஜ் करो. பாபா கொடுத்த அன்பை சாக்காரத்தில் வெளிப்படுத்துங்க. அப்படின்னா என்ன? அந்த அன்பை நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்க. வகை சமான் பண்ணாஹே. அந்த அன்பு என்ன பண்ணுது? சமானாக ஆக்குது உங்களை. அபி ஏ சமான் பண்ணேக்கா லட்சியத்தோ சபிக்கே பாசே. சமான் ஆகணுங்கிற அந்த லட்சியம் எல்லாருக்குமே இருக்குது. அபி சாக்கார் மே லக்ஷன் திக்காயுதே. ஆனால் சாக்காரத்தில் அந்த லட்சணம் வெளியாகணும். जिस भी बच्चे को देखे, जो भी मिले, संबंध संपर्क में आवे, उनको ये लक्षण दिखाई दे. யாரை எந்த குழந்தைகளை பார்த்தாலும், யாரை சந்திச்சாலும், யாருடைய சம்பந்த தொடர்பில் இருந்தாலும் அவர்கள் மூலமாக லட்சணம் வெளியாக வேண்டும். जैसे परमात्मा बाप ब्रह्मा बाप के गुण हैं, बच्चों के सूरत मूरत से दिखाई दे. எப்படி பரமாத்மா ஸ்ரீ பாபா மற்றும் பிரம்மா பாபாட்ட என்னெல்லாம் குணங்கள் இருந்ததோ அது அப்படியே இந்த குழந்தைங்கள்ட்ட இருக்குது. இந்த குழந்தையோட முகத்துலையும் இந்த குழந்தை நடந்துக்கக்கூடிய விதத்துலையும் அது அப்படியே தெரியுதுன்னு சொல்லணும். எல்லாரும் அனுபவக்காரே அனுபவம் செய்யணும் இதை. இன்கி நைன், இன்கே போல், இன்கி விருத்தி வைப்ரேஷன் யாரே. இவங்களுடைய பார்வை, இவங்களுடைய வார்த்தை, இவங்களுடைய மனசுல இவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் ஒரு தனிப்பட்டதாக இருக்குது. मधुबन में आते हैं तो बाप ब्रह्मा के कर्म साकार में होने कारण भूमि में तपस्या, कर्म में त्याग के वाइब्रेशन समाये हुए हैं. பாபா சொல்றார், மதுபன் பூமிக்கு நீங்கள் வந்திருக்கிறதுனால பிரம்மா பாபாவுடைய சாக்கார பூமி இல்லையா மதுபன் பூமி, தபஸ்யா பூமி இல்லையா, கர்ம பூமி இல்லையா, தியாகத்தினுடைய வைப்ரேஷன் நிறைஞ்சிருக்கு இல்லையா, அதனால இங்கே உங்களுக்கு சகஜமாக அனுபவம் ஆகுது. ஏ சன்சார் நியாராகே. மதுபன் பூமிங்கிற ஒரு மதுபன்கிற ஒரு உலகம் ஒரு தனிப்பட்ட உலகம். பிரம்மா பாப் விசேஷ பச்சோं को वाइब्रेशन से वायुमंडल अलौकिक बना हुआ है. பாபா சொல்ற பிரம்மா பாபாவும் விசேஷமாக குழந்தைகளுடைய வைப்ரேஷனுடைய அந்த சூழல் என்பது அலௌகீக சூழலாக அமைஞ்சிருக்குது. ऐसे ही जो बच्चा जहाँ भी रहता, जो भी कर्म क्षेत्र है, हर एक बच्चे से बाप समान गुण कर्म श्रेष्ठ वृत्ति का वायुमंडल अनुभव में आए, इसको बाप दादा कहते बाप समान बनना. பாபாட்ட உள்ள எல்லா குணங்களும் குழந்தைகள் மூலமாக செயல் மூலமாக வெளியாகணும். இதை தான் சொல்லப்படுது பாப் சமான் ஆகுதல் என்று. ஜோ அபி தக் சங்கல்பு ஹே பாப் சமான் பன்னாகி ஹே. இப்போ வரைக்கும் நமக்கு சங்கல்பா இருக்கு, நான் பாப் சமான் ஆகியே தீர வேண்டும். ஓ சங்கல்ப் அபிச்சகரே அவர் சலன் சே திக்காய் தே. அந்த எண்ணம் உங்களுடைய முகத்திலையும் நடத்திலையும் நடத்தையின் மூலமாகவும் வெளியாக வேண்டும்னு சொல்றார் பாபா. இதுதான் அன்பிற்கான பிரத்யக்ஷமான ப்ரூஃப். அச்சா, वरदानम श्रेष्ठ संकल्प की शक्ति द्वारा सिद्धियां प्राप्त करने वाले சித்தி ஸ்வரூப் பவ. சிரேஷ்டமான சங்கல்பத்தினுடைய சக்தியால அநேக விதமான வெற்றிகளை பிராப்தமாக அடையக்கூடிய வெற்றி சொரூபம் ஆகுங்கள். आप मास्टर सर्वशक्तिवान बच्चों के संकल्प में इतनी शक्ति है. நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான், உங்க எண்ணத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. ஜிஸ் சமய சாகோ கர் சக்தே, எப்போ எதை நினைக்கிறீங்களோ அப்போ அதை செய்யலாம். நீங்கள் கராபி சக்தே, செய்ய வைக்கவும் முடியும் உங்களால். கியூங்கி ஆப்கா சங்கல்ப் சதா சுப, ஏன்னா உங்கள் எண்ணங்கள் எப்போதுமே சுபமாக இருக்குது, சிரேஷ்டமாக இருக்குது, கல்யாணக்காரியாக இருக்குது, நன்மை செய்யக்கூடிய எண்ணங்களாக இருக்குது. जो श्रेष्ठ और कल्याण का संकल्प है वो सिद्धि सिद्ध जरूर होता है. யாருடைய சங்கல்பம் சிரேஷ்டமான கல்யாணக்காரி சங்கல்பமாக இருக்குதோ அந்த சங்கல்பம் எப்போதுமே அந்த சங்கல்பத்துக்கு வெற்றி கிட்டியே தீரும். மன் சதா ஏகாகிர அர்த்தாத் ஏக் டிகானை பர் ஸ்தித் ரேனா. மனசு ஏகாகிரத்தை, அதாவது ஒரே ஸ்தித்தியில் நிலையாயிடணும். படக்னா நகி, அலைப்பாயக்கூடாது. ஜஹான் சாஹே ஜப் சாஹே மன்கோ வஹான் ஸ்தித் கர் சக்தே. எப்போ வேணுமோ எப்படி வேணுமோ உங்கள் மனதை அப்படி நிலைப்படுத்தணும். சே சித்தி ஸ்வரூப் ஸ்வதக பன் ஜாத்தே. இந்த பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா போதும், நீங்கள் எப்போதுமே வெற்றி சொரூபமாக ஆகிவிடலாம். ஸ்லோகன்: परिस्थितियों की हलचल के प्रभाव से बचना है तो विदेही स्थिति में रहने का अभ्यास करो. பிரச்சனைகளினுடைய குழப்பத்தினுடைய பிரபாவத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டுமானால் ஆத்மஸ்திதியில் இருப்பதற்கான பயிற்சி எடுங்க போதும்.
अच्छा, अव्यक्त इशारा। बादशाह अर्थात सदा निक्षय नशे में स्थित रहने वाली। கவலையற்றவர்கள் என்றால் எப்போதுமே அந்த நம்பிக்கை மற்றும் நஷாவில் நிலைத்திருக்கக்கூடியவர்கள். क्योंकि நிச்சய விஜய் பனாத்தா ஹை. நம்பிக்கை என்பது என்ன பண்ணுது? வெற்றி கொடுக்குது. நஷா குஷிமே சதா ஊஞ்சா உடாத்தா ஹை. நஷா குஷியில் சதா உயர்வாக்கிட்டே இருக்குது, உயரத்தில் பறக்க வைக்குது. பேபிக்கிற ஃபாதுஷா ஒன்று எப்போதுமே அந்த குஷியிலே அந்த உயர்ந்த அந்த மிதப்பிலே நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கவலையற்ற ராஜா இல்லையா? कोई फिक्र है क्या? உங்களுக்கு கவலை இருக்கா என்ன? சேவா கேசே படேகி, अच्छे अच्छे जिज्ञासु पता नहीं कब आएंगे, कब तक सेवा करनी पड़ेगी, ये सोचते तो नहीं हो. அல்ல வேறு ஏதாவது கவலை இருக்கா? நிறைய பேரை உருவாக்கணுமே, எல்லாருக்கும் ஞானம் கொடுக்கணுமே, நிறைய எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியாமல் இருந்துடக்கூடாது, நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸு நிறைய வரணும், எப்போ சேவா, இந்த சேவையெல்லாம் எப்போ நடக்கும், இப்படிலாம் நீங்கள் நினைக்கல தானே? அசோச்சுபன் புத்திக்கோ ஃப்ரீ ரக்கோ. இதில் இருந்தெல்லாம் கடந்து இந்த எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு புத்தியை ஃப்ரீ பண்ணிக்கோங்க. தப் பாப் கி சக்தி மதத் கே ரூப் மே அனுபவ கரேங்க. அப்போ தான் பாபாவோட சக்தியை நீங்கள் உதவி ரூபத்தில் அனுபவம் செய்வீங்க. அதனால் நம்மளாவே நினச்சி கவலைப்பட்டிருக்கக்கூடாது. இதுலேருந்துலாம் எந்த சங்கல்பத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு பாபாவை நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், தானாகவே பாபா எல்லாத்தையும் நிறைவேற்றுவார். அச்சா, ஓம் சாந்தி.